Hi guys, உங்கள் GMS tamizha இன்றைக்கி வந்து என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pallavaram MLA கருணாநிதியோட மருமகள் மகன் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து பயங்கரமான ஒரு ப பேட்டியை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எஃப்ஐஆர் வந்து வழக்குகளை பதிவு பண்ணியிருக்காங்க இல்லையா? இதை பற்றி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். இருந்தாலும் இப்போ வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி வந்து அழைச்சிருக்கிறாங்க. அதை பற்றி என்னென்னு பேசலாம். GMS tamizha வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி ஒரு இன்ட்ரோ கொடுத்துறேன், என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக தெரியும். இல்லைனா அந்த கார்டு தரேன், நீங்கள் பாருங்கள். இல்லைனா பழைய வீடியோ நீங்கள் போனாலும் அந்த எம்எல்ஏயோட இஷ்யூ என்னென்னு இருக்குது தெரியும். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொத்தடிமையில் வந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்குமா நம்ம மக்கள் வந்து அப்படின்னு தான் சொல்ல வரணும். ஏன்னா வந்து இந்த சமீப காலத்தில் வந்து நம்ம வந்து எவ்வளோ சுதந்திரம் அடைஞ்சு எவ்வளோ நாடு வளர்ச்சி அடைந்திருக்கு, எவ்வளோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கொத்தடிமைன்றது வாழ்க்கை வந்து வாழ்ந்து வந்துட்டு இருக்கா அப்படின்றத கேட்கணும். ஏன்னா இந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிக்கிறாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மருத்துவம் படிக்கணும்னு ஒரு ஆசைப்படுறாங்க பெண்மணி. இந்த மருத்துவம் படிக்க ஆசைப்படுறதுக்கு பெண்மணிக்கு வந்து வசதிகள் வந்து ரொம்ப குறைவு. அந்த வசதிகள் குறைவுக்கு காரணமாக வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் இல்லை, அப்பா வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இறந்துட்டார். அதுக்கப்புறம் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை செஞ்சு இந்த குழந்தைங்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாவது முடிச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேலை தேடி அம்மா மாதிரி வேறு எதனா ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த ப ப எம்எல்ஏவோட க karunanidhi எம்எல்ஏ அவங்க இருக்கலாம், அவங்களோட மகன் ம மகன் வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வேலைக்கு போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க. வேலைக்கு சேர்ந்த ஜாயின் பண்ணதுலேருந்து அடுத்து ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லேருந்து இந்த பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுமைப்படுத்தி ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு அந்த அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கு பிடிக்கல. இல்லை நான் நான் வீட்டை விட்டு இல்லைக்கா நான் கிளம்பிடுறேங்க்கா அப்படின்ற மாதிரி ரொம்ப க கெஞ்சி இது கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்கள வந்து விடாமல் டார்ச்சர் பண்ணதாகவும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த க ஃபோட்டோக்கெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு கஷ்டமாயிருச்சு. இந்த இடத்துல வந்து காயம் இருக்குது, கையில் காயம் இருக்குது, கழுத்துல இருந்தெல்லாம் காயம் இருக்குது, இந்த இடத்துல காய், அந்த மாதிரி இடத்துல தான் காய தழும்போட அந்த பெண்ணை வந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்த பெண்ணு வந்து இன்னும் பயங்கரமான கே இதில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகா பொடி இருக்கு இல்லையா, அந்த மிளகா பொடி கரைச்சி குடிக்க வச்சுருக்காங்க. அந்த கரைச்சி குடிச்சிட்டு அந்த வயிறு எரியுது, அந்த மாதிரி கத்தனாலக்கா விட்டுருங்கக்கா அப்படின்னு சொன்னாலே தண்ணி குடிக்க கூட தண்ணி குடிக்கல அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம்லாம் அந்த வீடியோ அந்த கேட்கும்போது நம்மளுக்கே மனசு கஷ்டமாயிருச்சு. என்னையா இப்படியெல்லாம் அந்த கொடுமைப்படுத்துவீங்களா, நீங்களாம் ஒரு ஒரு படித்த எஜுகேட்டட் ஃபேமிலி தானே, ஏன்னா வந்து ஒரு பார்லமெண்டரோட உறுப்பினரோட ம மகள் மருமகள்லாம் எப்படி வந்து மக்களுக்கு வந்து உதவணும்னு ஒரு எண்ணத்தில் தானே அவர் வந்து பார்லமெண்ட் வந்திருக்காரு. வந்த அப்படி நல்லது பண்ண என் நிலையில் இருக்குங்க சூழ்நிலை இருக்கிறீங்க, அந்த இடத்துல இருந்துட்டு இந்த மாதிரிலாம் கொடுமைப்படுத்துவீங்களா அப்படின்னு தான் கேட்க வேணும். அந்த அளவுக்கு அந்த கொடுமைப்படுத்திருக்காங்க அந்த பெண்மணி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்மணி வந்து பல முறை முயற்சித்து வழக்கு வந்து பதிவு பண்ணல. இப்போ வந்து வழக்கு பதிவு பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அஞ்சு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த இதில் அந்த பெண்மணிக்காக. இப்போ வந்து அந்த எம்எல்ஏவோட மருமகள் வந்து ஒரு பேட்டி வந்து வெளிச்சிருக்காங்க. என்ன பேட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை வந்து எந்த ஒரு துன்புறுத்தலும் இல்லை. சமீபத்தில் ஒரு மூணு நாளாக வந்து எங்களை பற்றி ஏதோ தேவையில்லாமல் அந்த மீடியாவில் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வதந்தியாக பேசுகிறாங்க, கொச்ச கொச்ச தேவையில்லாமல் கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்மணிக்கிட்ட வந்து நாங்கள் வந்து நான் எதுவுமே நாங்கள் செய்யலை, இந்த வந்து இந்த பெண்மணிக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி இது பார்த்து இது பண்ணல, உங்களுக்கு இந்த பெண்மணி எங்கள் மேலே நல்லா பாசமாக தான் இருந்துச்சு, எனக்கும் அண்ணன் மேலே இப்போ நல்லா பாசமாக இருந்துச்சு, குழந்தை மேலே நல்லா பாசமாக தான் இருந்துச்சு. இந்த பெண்மணிக்கிட்ட வந்து நாங்கள் வந்து நேரடி பேச முடியல அப்படின்ற விஷயத்த சொல்லிக்கிறாங்க. எதாக இருந்தாலும் எங்களை வந்து பேஸ் ஃபேஸ் பண்ணலாம்ல, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மா மாமா மாமனார் இருக்கல்ல, எம்எல்ஏ இருக்கல்ல, கருணாநிதியோட karunanidhi சார் பார்லமெண்ட் உறுப்பினர், அவரை பற்றி எதுக்கு அவரெல்லாம் இதில் எடுத்து விட்றீங்க அப்படின்ற விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா இதில் அவங்க ஆடியோ இப்போ வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து உண்மை தன்மை என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போது அந்த பெண்மணி ஆல்ரெடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இவங்க வந்து நாங்கள் வந்து நான் ஒரு எம்எல்ஏவோட மக மருமக, நான் ஒரு வார்த்தை சொன்னால் எங்கள் குடும்பத்தையே வந்து ஜெயிலில் தூக்கி வச்சிருவேன், அதேமாதிரி உங்கள் தம்பியை வந்து பேருந்தில் போகும்போது இந்த லாரியில் தூக்கி அடிச்சிருவோம் பள்ளி ஸ்கூலுக்கு போகும்போது அப்படின்னு சொல்லி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணதாக அந்த பெண் வந்து ஆல்ரெடி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வாக்குமூலம் இவங்க கொடுத்த வாக்குமூலத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் எம்எல்ஏவோட மருமக அப்படின்ட்டு வா சொல்லித்தான் அந்த வார்த்தை வந்து தொடங்குறாங்க. ஆனால் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண் வந்து இவங்களை வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் தோணுது எங்களை பொறுத்த வரைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதை தான் தோணுது. ஆனால் உண்மையான விசாரணை வந்து கண்டிப்பாக வந்து ரெண்டு தரப்புக்கு வைக்கணும், வச்சு நான் உண்மையான நே நேர்மையான விசாரணை நடத்தினா மட்டும்தான் யார் பக்கம் தப்பு இருக்குன்னு தெரிய வரும். ஏன்னா வந்து இந்த பெண்மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த அந்த அளவுக்கு அந்த பெண்மணி கண்ணீர் மல்க வந்து வந்து பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அந்த இல்லாமல் கண்ணீர் இல்லாமல் உண்மையான காயங்கள் அந்த மாதிரி இருந்திருக்கு. கஷ்டப்பட்டனால தான் அந்த பெண் வந்து என்ன நடந்துச்சோ அது இல்லாமல் அப்படியே தெளிவாக வந்து எத்தனை பேர் கேட்டாலும் எத்தனை மீடியாவில் கேட்டாலும் அந்த விஷயத்தை வந்து தெளிவாக சொல்கிறாங்க. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு வாய்ஸ் ஆடியோ விட்டுருக்கனால கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்தணும்ல இந்த விஷயம் இப்படி நடக்குது அப்படின்றதுக்காக தான் நம்ம பேசுகிறோம். இருந்தாலும் இவங்க வந்து இப்போ ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான விசாரணை வந்து நடத்தினா மட்டும்தான் இது சேருமே தவிர, இவங்க அந்த பொலிட்டிக்கல் இது பவர் வச்சுட்டு ஏதாச்சும் மிஸ் இது பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து பொண்ணு இந்த பொண்ணுக்கு வந்து நீதி கிடைக்காதுன்னு நான் எது நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேர்மையான நீதிபதிகள் நீதி இது துறை வந்து நம்மளோட இந்தியாவில் வந்து நல்லா இதாகவே இருக்குது. கண்டிப்பாக வந்து நேர்மையான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்க்குறோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.